எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அனைவருக்கும் இனிய நல் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் வாழ்க்கை இனியதாக அமையட்டும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த வருடம் முழுவதும் பணமழையில் நனையலாம், பெரிய கோடீஸ்வர யோகம், அதிர்ஷ்டம், ராஜயோகம் உண்டாகும். மாட்டு பொங்கல் அன்றைக்கு பசுவுக்கு இதை கொடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே மாட்டு பொங்கல் அப்படின்னாலே ஒருத்தருக்கு இப்போ ஆயுத பூஜை எப்படி நம்ம கொண்டாடுறோமோ அதே மாதிரி தான் அந்த மாட்டு பொங்கல் என்பதும். பசுவுக்கு நன்றி உழவர் திருநாள்னாலே நம்ம சாப்பாட்டுக்கு அன்னபூர்ணி தாய்க்கு நம்ம நன்றி சொல்கிற நாளுன்னு வச்சுக்குவோமே. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ பொங்கல் வருது. உழவர்கள் என்றாலே நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். இப்போ நம்ம ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம், அப்போ டாக்டருங்க வந்தால் நம்ம எழுந்து நிற்போம் இல்லைங்களா? அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகிறோம், அந்த இடத்துல வாத்தியார்கள் டீச்சர்கள் வந்தாங்க எழுந்து நிற்போம். அதே மாதிரி மரியாதை உழவர்களுக்கும் நாம் கொடுக்க வேண்டும். இதை வந்து மனசார நல்லா நினச்சிக்கோங்க. நிறைய பேர் ஃபார்மர்னு நான் சொல்கிறதுக்கே, விவசாயி அப்படின்னு நான் சொல்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் நினைக்காதீங்க. நீங்களாம் சேத்துல காலை வைக்கலைன்னா நாங்கள் சோத்துல கை வைக்க முடியாது. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் உங்களால் தான் நாங்கள் வயிறார உணவு உண்டு நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நம்ம உழவருக்கு நன்றி செலுத்துவோம் அன்னைக்கு. சரி, நாளைக்கு பொங்கல். இப்போ மாட்டு பொங்கல் ரொம்ப பிரசித்தம். இப்போ இது எல்லா ஊர்லேயும் நடக்கிற விசேஷம். மாட்டு பொங்கல் என்பது பசு வச்சிருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் பசு இருக்கிற வீட்டுக்கும் போய் நம்மளால் முடிஞ்சதை என்னென்ன கொடுக்க முடியுன்றதை நான் சொல்கிறேன். இதை ஒரு விஷயம், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் செஞ்சாலே அடுத்த வருஷத்துக்குள்ளேவே உங்களுக்கு அந்த ஒரு எப்படி பணத்துக்கு பஞ்சம், வீட்டில் வறுமை, ஒரு குடும்பத்தில் கஷ்டம் அப்படின்னு இல்லாமல் எல்லாருமே சொல்லுவாங்க இல்லைங்களா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்வாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தை பிறந்தாலே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். அப்பா இந்த வருஷமாவது நல்லா இருக்கட்டும், நம்மளுடைய வருஷப்பருப்பு சித்திரை மாதம்தான். ஆனால் அந்த காலத்தில் நம்ம பாட்டிமாருங்க சொல்லி வச்சது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படி என்பது இல்லைங்களா? இப்போ நம்ம தைப்பொங்கல் அன்னைக்கு என்ன செய்வோம்? காலையில் எழுந்து சூரிய பொங்கல் வைக்கிறவங்க வைப்பாங்க சூரியனை பார்த்து, இல்லைன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே பொங்கல் வைக்கிறவங்க வச்சு நம்ம வணங்குறவங்க உண்டு. அந்த மாதிரி நம்ம வணங்கிடுவோம். நாளைக்கு பொழுதுக்குன்னு ஒன்றும் இல்லை, பிரசித்தமாக ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ண மாட்டோம். சக்கரை பொங்கல் சூரியனுக்கு எப்பவுமே சூரிய பகவான் கண்ணுக்கு தெரிகிற தெய்வம் யார்? சூரிய பகவான். அடுத்தது சந்திர பகவான். இந்த சந்திர பகவானுக்கு நம்ம எப்பவுமே நன்றி சொல்கிற நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். பௌர்ணமி அன்னைக்கு விளக்கேற்றுவோம், பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு பூஜை பண்ணுவோம். இதெல்லாம் செய்யும்பொழுது நமக்கு செல்வங்கள் நல்ல பெருகும். அந்த பௌர்ணமி பூஜை செய்கிறவங்க வீட்டை கவனிச்சிங்கன்னா நம்மளுக்கு சொல்ல மாட்டாங்க, ஆனால் சொன்னாங்களும் நாங்கள் அதுக்காக தான் இந்த மாதிரி யூடியூப்பில் உங்களுக்கு சொல்கிறது. எங்கள் பிள்ளைங்களுக்கு என்னுடைய சகோதர சகோதரிலாம் நல்லா இருக்கணும், அவங்களாம் வாழ்க்கை ஃபுல்லும் நல்லாவே இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இந்த பதிவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்தது என்னென்னா சூரிய பொங்கல். சூரிய பொங்கல் அடுப்பு வச்சு வெளியில் கல் கூட்டி அங்கே பொங்கல் வைக்கிறவங்க ரொம்ப பேர். அப்படி எங்களுக்கு அது பழக்கம் இல்லைம்மா, எங்களுக்கு ரெண்டாவது எங்கள் வாசல்லாம் இல்லைம்மா, நாங்களே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், இல்லை ரோ ஹவுஸில் இருக்கிறோம், இல்லை நாங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே இன்னொரு வீடு ரெண்டு வீடு தாண்டி தான் நாங்கள் இருக்கிறோன்றவங்க கேஸ் அடுப்பில் வச்சு பொங்கல் வைங்க, தவறு கிடையாது. இல்லை ஒரு செம்பு பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் ஒன்று ஈயம் பூசின பாத்திரம் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு அதில் பொங்கல் வைங்க. இல்லை மண்பானை புதுசாக வாங்கி அந்த மண்பானையை நல்லா பழக்கிக்கோங்க. முன்னாடியே பழகி வச்சுக்கிட்டு அதில் வேற எதுவும் செய்யக்கூடாது. புது பானை போட்டு பொங்கல் வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, புத்தரிசி போட்டு. இன்னி அன்னைய தினத்தில் நாளைக்கு பொங்கலுக்கு ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், புதுசாக பச்சரிசி வாங்கிக்கோங்க. புது பச்சரிசி வாங்கி பொங்கல் வச்சோம்னா நம்ம வீடு வந்து சுபிக்ஷம் பெறும். பசுவுக்கு எப்பவுமே ஏன் பசுவுக்கு நான் இதை கொடுக்க சொல்கிறேன் மாட்டு பொங்கல் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, 30 முக்கோடி தேவர்கள் வசிக்கிற ஒரே இடம். அதுக்காக பசுவுக்கு மட்டும்தான் கொடுக்கணுமாமா, காளைக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா காளைக்கும் கொடுக்கலாம். நந்தி தேவர் இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த காளைக்கும் கொடுக்கலாம், பசுவுக்கும் கொடுக்கலாம். எல்லாமே நம்மளுக்கு இப்போ எரும மாடு அப்படின்னு எரும மாடுன்னு அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். யமர் தர்ம ராஜாவோடைய வாகனம் தான் எரும மாடு. அதையும் நம்ம மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம பிரசித்தமாக நம்ம அதை வணங்கணும், சரிங்களா? எல்லாருமே அதை வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக கொம்புக்கு பெயிண்ட் அடித்து அந்த அழகாக அலங்காரம் பண்ணி அந்த பலூன்லாம் கட்டி மாலை போட்டு ரொம்ப அழகாக செய்வாங்க. நம்மளால் முடிஞ்சது, நம்ம என்ன உங்களால் முடியுமோ பசுவுக்கு ஆகாரம் என்ன நம்மளால் கொடுக்க முடியும். உங்களால் ஒரு தீவனம் வாங்கி கொடுக்கலாம். ஒரே ஒரு தீவனம் நீங்கள் வாங்கி கொடுத்தா கூட போதும். அந்த அரிசியிலேருந்து கிடைக்குது இல்லைங்களா, உமி தவிடுன்னு சொல்லுவாங்க. அந்த தவிடு வாங்கி நீங்கள் பசுவுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு எவ்வளோ சொல்கிறேன், நான் ஒரு 2 கிலோ சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப வேணாம். பசு வளர்க்குறவங்க வீடு உங்களுக்கு தெரியுதுன்னா, ஒரு பசு வளர்க்குற வீடு உங்களுக்கு தெரியுதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த தவிடு வாங்கிட்டு போயிட்டு கொடுத்தா அவங்க தீவனத்தில் கலந்து அந்த பசு கொடுப்பாங்க. அந்த அரிசியிலிருந்து கிடைக்குது என்ன இல்லையா, அன்னபூர்ணி தாயிடமிருந்து அந்த அரிசி என்பதே அன்னபூர்ணி தாய் தான். அதிலிருந்து கிடைக்கிறது அந்த தவிடு. அந்த தவிடு நம்ம கையால் கொண்டு போய் அந்த பசுவுக்கு கொடுக்கும் பொழுது, சரிம்மா நான் வந்து பச்சரிசி கொடுக்கலாமா பசுவுக்கு? தாராளமாக கொடுக்கலாம். பசு கூட அந்த பச்சரிசி கூட 3 வாழைப்பழம், கொஞ்சம் தயிர் ஊற்றி கொடுங்க. அந்த அரிசியில் கொடுக்கலாம், தயிர் கொடுக்கலாம். இல்லை தயிர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பச்சரிசி, வாழைப்பழம் இது மட்டுமே ஒரு வாழை இலையில வச்சு கொடுங்க. வாழை இலையோடு சேர்த்து சாப்பிட்டுடும். முடிஞ்சால் அந்த அகத்திக்கீரை முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. அதுவும் நம்ம வீட்டுக்கு செல்வத்தை நிறைய சேர்க்க பயன்படும். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம்லாம் எப்படி அடிக்குங்க? நாளடைவில் நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் தான் அடிக்கும். அதுலேயும் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நம்மளுக்கு சில பேர் வீட்டு தெய்வம் படைக்கிறவங்க, பசு இல்லாதவங்க, வீட்டில் மாடு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அன்னைக்கு வீட்டு தெய்வத்தை கும்பிடுவாங்க, இறந்தவங்களை கும்பிடுவாங்க, முன்னோர்களை வணங்குவாங்க. அதற்காக மாட்டுப்பொங்கல் ரொம்ப ரொம்ப பிரசித்த. துணிமணி வச்சு வணங்குறவங்க உண்டு. புது சேலை, காட்டன் சேலை எடுத்து வச்சு வணங்குறவங்க உண்டு. வேட்டி சட்டை, காட்டன் வேட்டி சட்டை எடுத்து வச்சு வணங்குறவங்களும் உண்டு. அந்த மாதிரியும் செய்யலாம். நீங்கள் அதெல்லாம் செய்யாதவங்க, எனக்கு எந்த பழக்கமுமே இல்லைம்மா, என்ன அந்த வீட்டில் எங்களுக்கு அந்த மாட்டு பொங்கலுக்கு, ஏன்னா எங்கள் வீட்டில் பசு இல்லாதனால எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லைம்மான்னு நினைக்கிறவங்க, வாழைப்பழம் நல்ல உங்களுக்கு ஒரு செல்வ வளத்தை கொடுக்கும். அடுத்தது பச்சரிசி, அதை விட செல்வ வளத்தை கொடுக்கும். அதை விட தவிடு என்பது நல்ல ஒரு செல்வ வளத்தை, திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம் உண்டாகும். அந்த உங்களால் முடிஞ்சது. இல்லைன்னா நீங்கள் ஒரு சப்பாத்தி செஞ்சின்னு போய் கொடுக்கலாம், பசு சாப்பிடும். மிக மிக நல்லது. அந்த பொங்கல் கொண்டாடாதவங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, மாட்டு பொங்கல் வணங்காதவங்க, வீட்டில் இந்த மாதிரி தெய்வங்களுக்கு கும்பிடாதவங்களுக்கு, நீங்கள் வேற்று மதத்தினராக இருந்தால் கூட அன்றைய தினம் ஒரு நாள் நம்ம பசுவை போற்றி வணங்கி பாருங்கள். உண்மையாக சொல்கிறேங்க, 30 முக்கோடி தேவர்கள் வசிக்கிற அந்த பசுவுக்கு நம்மளால் முடிஞ்சது ஏதாவது உங்கள் கையால், அதை நான் சொல்கிற இந்த ஒரு ஐட்டத்தை நீங்கள் கொடுத்தாலே போதும், ஒரு பொருளை கொடுத்தாலே போதும். அது என்ன பொருள்னா தவிடு. தவிடு என்பது எப்பவுமே பசுக்குரிய நல்ல ஒரு மிகப்பெரிய அருமையான ஒரு தீவனம். அது அந்த தீவனத்தை வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா எள்ளு புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு மாட்டுக்கு கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் மல்லாட்டை எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, வேர்க்கடலை எண்ணெய், அந்த எண்ணெயில் வந்து புண்ணாக்கு கிடைக்கும். வேர்க்கடலை புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த புண்ணாக்கு வாங்கி கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பசுவுக்கு தானமாக நம்ம கொண்டு போய் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும், ராஜயோகம் உண்டு. உங்களால் முடிஞ்ச ஒரு பொருளாக இருந்தால் கூட சரிதான், அதை வாங்கிட்டு போய் நீங்கள் பசுவுக்கு கொடுங்க, நல்லதே நடக்கும். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வ வளம் கிடைக்கும், திடீர் ராஜயோகம் உண்டாகும், அதிர்ஷ்டம் அடிக்கும், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.